Hi guys, hope you are doing well. This is Nadha. இது என்னோட யூடியூப் சேனல் Nadhaa's Diary. என்னோட யூடியூப் சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், ஒரு பெண் தனியாக வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த உலகம் அவளுக்காக எப்போதுமே தயாராகிருக்காது. ஆனால் சில சமயம் அவளே தன்னை தான் தயார் பண்ணிக்கணும். அந்த மார்னிங் டைமில் நான் பேக்கையும் எடுத்துக்கொண்டு வெளியே வரப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாய் சொல்லுவாங்க. ஆனால் என்னோட மனசு அது ஃப்ரீடம் அப்படின்னு நினச்சி சொல்ல முடியாத ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பயணமும் வீட்டிலிருந்து யூனிவர்சிட்டியை நோக்கி. தனியாக ஒரு பெண் பயணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்ச் இல்லை, அது ஒரு டிஸ்கவரி. உன்னை நீயே பெட்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எஸ், வழி தெரியாமல் போகும் நேரமும் இருக்கும், தவறு செய்கின்ற நேரமும் இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு தவறும் ஒரு புதிய சாப்டராக உங்களோட லைஃப்பில் இருக்கும். அந்த நாளில் நான் புரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம், தைரியம் என்றா பயம் இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, பயமோடு இருந்தாலும் முன்னே போகிறது தான் தைரியம். So travel alone once in your life.